பொதுக்குழுவில் பேசிய திரு vijay அவர்கள், திரு ஆதவ் அர்ஜுனா, திரு bussyanand இவங்களுடைய பேச்செல்லாம் ஒரு பேசப்படும் பொருளா மாறி இருக்கு. அதுல குறிப்பாக திரு ஆதவ் அர்ஜுனா பேசுனது வந்து எப்படி மதிமுக வந்து திமுக கூட்டுல வச்சு அழிச்சாங்களோ அந்த மாதிரி vck வந்து அழிக்க பாக்குறாங்க.
விடுதலை சிறுத்தைகளை அழிப்பதற்கு இதுவரையிலும் இந்த பூமியில் யாரும் பிறக்கவில்லை. எங்கள் தலைவரே வந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் மறு உருவம். நெருப்பை வந்து யாரும் பொட்டலம் போட முடியுமா?
முடியாது,
இமயமலை யாரும் இடிக்க முடியுமா?
முடியாது,
கடலை யாரும் எடுத்து ஒரு கோப்பைக்குள்ள அடக்க முடியுமா?
முடியாது.
அதுதான் எழுச்சி தமிழர், அதுதான் விடுதலை சிறுத்தைகள்.
திரு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு இல்லையா, ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு தானே சொல்றாரு. ஒரு அக்ஷிக்காவை அழிக்கிறாங்களே, தலைவருடைய உழைப்பை அழிக்கிறாங்களே.
பைத்தியக்கார பையன், உண்மையிலே பைத்தியக்கார பையங்க,
அவர் பேசுனதுல ஒரு துளி கூட நீங்க உண்மையில நினைக்கிறீங்களா?
எல்லாமே பொய்யதான் பேசியிருக்காரு.
இல்ல நான்
என்னடா ஜனநாயகம்? சட்டசபையில பேசினா கூட ஒன்லி முதல்வர் பேசுவார், அங்கிருந்து பேப்பர் வரும்.
எங்கள் தலைவரே நேரடியாக பிப்ரவரி 4ஆம் தேதி அந்த ஊர்ல போய், நானும் போயிருக்கேன் my dear friend, அங்க போய் அங்க இருக்கிற மக்களை எல்லாம் சந்திச்சு அங்க ஒரு மீட்டிங் போட்டுட்டு அவங்களுக்கான நலத்திட்டங்கள் எல்லாம் வழங்கிட்டு அவங்க வீட்டிலேயே உட்கார்ந்து, இன்னைக்கு போய் சிறைச்சாலையில வந்து நீ குற்றவாளின்னு அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க ராஜா, அவங்க வீட்டிலேயே உட்கார்ந்து சாப்பிடுறாரு, நாங்களும் சேர்ந்து சாப்பிடுறோம். இதெல்லாம் தெரியாம இருந்தா நீ நண்பன் தான் எனக்கு, ஆனா நேரடியா சொல்லி நீ பைத்தியக்காரனா இல்லையா?
கொஞ்சம் தண்ணியை பார்க்கறதுக்கு எப்போனாலும் அந்த ஒரு சிந்தனை அப்படிங்கிறது அங்கே போயிடும் லைட்டாக.
அது பெரிய மன உளைச்சல் தரும்.
இங்க இருக்கிற அரசாங்கம் ஓபிசி மக்களுடைய வாக்கு வங்கியை பார்த்து பயப்படுது, அதனாலதான் வந்து பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆயிடுச்சு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கு இல்லையா?
நீங்க இருந்து வாய் கிளிய கிளிய பேசுனேல போட்டி போங்க தலைவரை vijay வந்து கூட்டிக்கிட்டு நேரம் நீ போயிருந்தேன்னா உன்னை பாராட்டி இருப்போம். அப்ப இந்த பைத்தியக்காரங்க போல எப்படின்னா, நான் எல்லா பைத்தியக்காரன் சொல்றேன், இந்த பைத்தியக்காரன் மட்டும் சொல்ல, தலித்துகளுக்கு எதிர்பார்க்கிறாங்க. ஏன் தலித்துக்கு எதிர்பார்க்கிறாங்கன்னா, இது என்ன ஒரு சமூகம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒடுக்கப்பட்ட சமூகம் தானே, காசா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் அதை நீ சொல்ல வேண்டாம், நாங்க சொல்லிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பார்த்துட்டு பைத்தியக்கார பேரே பேசாத, வாய மூடு.
அதுதான இல்ல, அததான் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. ஏன் சொல்லக்கூடாது? ஒரு நாள் ஆனா தலைவருடைய உழைப்பை வந்து திமுக உறிஞ்சுதா இல்லையா? நீங்க சொல்லுங்க. நீங்க
அது யாரும் எங்களை உறிஞ்சுவதற்கு உறிஞ்ச முடியாது பிரதர். நீ ஒரு மயிரும் ஒழிக்க வேண்டாம், அது எங்களுக்கு தெரியும் எப்படி பேசணும், எங்கே பேசணும், எப்படி பேசணும், யாரிடம் பேசுவது. விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொருத்தரும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். தளபதி stalin அவர்களை வளர்த்து எடுத்திருக்கிறார் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி, அது அரசியலில். அதே போல திரைப்படத்துல நடிக்கவே தெரியாதவர், ஏறக்குறைய 10 படங்கள் பிளாப் ஆனவரை இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொண்டு வந்தவர் யார் என்றால் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள், ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர். இன்னைக்கு அந்த வரிசையில இன்னைக்கு வந்து இவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சினிமாலே நடிச்சாருன்னு பார்த்தா இப்ப அரசியல் வந்து நடிக்கிறாரு.
எங்க நடிக்கிறாரு? எங்க நடிக்கிறாரு?
அது எல்லாமே நடிப்பு தானே.
தவெக கட்சிக்கு ஒரு பாரமா இருக்காரு அவரு.
ஆமாமா, vijay வந்து நான் அது வரைக்கும் vijay நான் ஆதரிச்சுட்டே இருந்து விவரமான ஆளுன்னு நினைச்சேன். இப்படி லூசு பேர வந்து வச்சனால எனக்கு vijay மேலே ஒரு டவுட் வருது.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இனிதே வந்து நடந்து நிறைவேறியது. பொதுக்குழுவில் பேசிய திரு vijay அவர்கள், திரு ஆதவ் அர்ஜுனா, திரு bussyanand இவங்களுடைய பேச்செல்லாம் ஒரு பேசப்படும் பொருளா மாறி இருக்கு. அதுல குறிப்பாக திரு ஆதவ் அர்ஜுனா பேசினது வந்து எப்படி மதிமுக வந்து திமுக கூட்டுல வச்சு அழிச்சாங்களோ அந்த மாதிரி vck வந்து அழிக்க பாக்குறாங்க, அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே சேம் டைம் தலைவர் thiruma அவர்களுமே வந்து வாழ்த்து தான் பேசுவாங்க, அவருடைய உழைப்பெல்லாம் நீங்க வந்து அழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றத பேசியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க ஒரு முன்னாள் மாநில நிர்வாகி அங்க பேசுனதை நீங்க?
விடுதலை சிறுத்தைகளை அழிப்பதற்கு இதுவரையிலும் இந்த பூமியில் யாரும் பிறக்கவில்லை. எங்கள் தலைவரே வந்து புரட்சியாளர் அம்பேத்கரின் மறு உருவம், பகவான் புத்தரின் கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடக்கூடிய ஒரு அமைப்பு. நெருப்பை வந்து யாரும் பொட்டலம் போட முடியுமா?
முடியாது.
இமயமலை யாரும் இடிக்க முடியுமா?
முடியாது.
கடலை யாரும் எடுத்து ஒரு கோப்பைக்குள்ள அடக்க முடியுமா?
முடியாது.
அதுதான் எழுச்சி தமிழர், அதுதான் விடுதலை சிறுத்தைகள்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு தொண்டன், கடைசி தொண்டன் உயிர் இருக்கின்ற வரை, கடைசி சொட்டு ரத்தம் ஒரு விடுதலை சிறுத்தையுடைய கடைசி தொண்டனுக்கு இருக்கும் வரை விடுதலை சிறுத்தையுடைய கோட்பாடுகளையோ கொள்கைகளையோ எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, அசைத்து கூட பார்க்க முடியாது.
ம் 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 இல்ல, திரு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு இல்லையா, ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு தானே சொல்றாரு, ஒரு அக்கறையின் குரலா தானே அங்க போய் ஒழிக்கிறாரு. விசிகாவை அழிக்கிறாங்களே, தலைவருடைய உழைப்பை அழிக்கிறாங்களே.
பைத்தியக்கார பையன், உண்மையிலே பைத்தியக்கார பையங்க.
அவர் பேசுனதுல ஒரு துளி கூட நீங்க உண்மையில நினைக்கிறீங்களா?
எல்லாமே பொய்யை தான் பேசியிருக்கிறாரு.
இல்ல நான் இப்படி
பொய் பேசியிருக்காரு தெரியுமா தெரியாத my dear friend? ஒரு பொய்யே பேசியிருக்கிறாரு.
என்ன பொய் வேங்க வயலுக்கு போல அப்படின்னு.
வேங்கை வயலுக்கு எழுச்சி தமிழர் அங்கு செல்லவில்லை, தடுத்தது யார்ன்றாரு.
ம் ம் ம்
நீ உண்மையிலேயே ஒரு பைத்தியக்கார பயலா இல்ல உண்மையிலேயே யார் நீ?
ம்
எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏங்க, உலகத்துக்கு பூரா தெரியுங்க. அதாவது ஒரு டிசம்பர் 2022 25ஆம் தேதி, அதாவது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு, அதுக்கு அடுத்த நாள் எல்லாரும் மகிழ்ச்சியா கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு எந்திரிச்சு பார்க்கும் பொழுது செய்தி வருது, தண்ணியை கலந்துட்டாங்க, குடி தண்ணியில கலந்துட்டாங்க வேங்கை வயல்ல அப்படின்னு.
ம் ம்
எல்லாம் தமிழ்நாடு அப்படியே அதிர்ச்சி ஆகிருது, அனைத்து சமூக மக்களும். எங்க தலைவர் வந்து அப்படியே ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அன்னைக்கு அடுத்த நாளே லைவ்ல பேசுவார், பேஸ்புக்ல. பேசி முடிச்சது மட்டுமல்லாமல் டிசம்பர் 31ஆம் தேதி உலகமே வந்து நியூ இயர் அடுத்த நாள் காலையில கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, நைட்ல தண்ணியை போட்டு உலகமே.
ம் ம்
ஆனா நாங்க மட்டும் மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக, எங்கள் உறவுக்காக நாங்கள் போராடணும்.
ம்
இது வரலாறு, ரெக்கார்டு இருக்கு.
ம்
ரெக்கார்டு இருக்கு பிரதர். எங்க அங்கேயே போய், எங்க புதுக்கோட்டையிலே போய் எங்க தலைவருடைய தலைமையில நடைபெறுகிற அந்த நிகழ்வு நடந்த பிறகு நான் அப்படியே போயிட்டு அப்படியே நான் மேலூருக்கு போயிட்டேன். என் சொந்த ஊருக்கு, பிளீஸ், சொந்த ஊருக்கு போயிட்டேன்.
இல்ல ம் ம்
அப்ப அன்னைக்கு நடத்தினாரு. நடத்தி முடிச்சது மட்டும் அல்லாமல் ஜனவரி 11ஆம் தேதி எல்லா பொறுப்பாளர்களும், மாநில பொறுப்பாளர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா?
ம் ம்
இப்ப நானா மதுரை மாவட்டத்திற்கு மேலே பொறுப்பாளர், ஏன் தலைமையில் நாங்க நடத்துறோம்.
ம் ம் ம்
அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கலெக்டர் அலுவலகத்திற்கு முன்னால் யார் அந்த கயவர்கள், யார் அந்த மலத்தை கலந்தார்களோ அந்த கயவர்களை நீங்கள் தூக்கி சிறைச்சாலையில போடுங்க, SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு போராடுறோம்.
ம் ம்
அதுக்கு அடுத்தபடியாக எங்கள் தலைவரே நேரடியாக பிப்ரவரி 4ஆம் தேதி அந்த ஊர்ல போய், நானும் போயிருக்கேன் my dear friend, அங்க போய் அங்க இருக்கிற மக்களை எல்லாம் சந்திச்சு அங்க ஒரு மீட்டிங் போட்டுட்டு அவங்களுக்கான நலத்திட்டங்கள் எல்லாம் வழங்கிட்டு அவங்க வீட்டிலேயே உட்கார்ந்து, இன்னைக்கு போய் சிறைச்சாலையில வந்து இன்னைக்கு குற்றவாளின்னு அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, ராஜா மோடி ராஜா அவங்க வீட்டிலேயே உட்கார்ந்து சாப்பிடுறாரு, நாங்களும் சேர்ந்து சாப்பிடுறோம்.
ம் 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 ஆ ம்
இதெல்லாம் தெரியாம இருந்தா நீ நண்பன் தான் எனக்கு, ஆனா நேரடியா சொல்லி நீ பைத்தியக்காரனா இல்லையா, இல்ல முட்டாளா இல்லையா?
ம் ம் ம்
நல்ல யோசி. இது போல ஒரு தரவுகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு அந்த 3 பேரு மேல குற்றவாளி சுமத்திய பிறகு அது தப்புடா அப்படின்னு நீங்க வந்து சிபிசிஐல இருந்து சிபிஐக்கு மாத்துங்க, இல்ல ஒருவருடைய தலைமையில் ஒரு நீதிபதி உருவாக்குங்கள் அப்படின்றான். முதல்வரை 3 முறை நாங்கள் சந்தித்திருக்கிறோம், தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அந்த 3 தம்பிகள் யாரு?
ம் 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 முத்துகிருஷ்ணன்.
முரளிராஜா, சுதர்சன், இன்னொரு தம்பி முத்துகிருஷ்ணன். இந்த தம்பிகளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக விடுதலை சிறுத்தைகள் வழக்கறிஞர் அணி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இல்ல இப்ப நீங்க சொல்ற
அது மட்டுமல்ல, முரளிராஜாவுடைய பாட்டி இறந்து போயிடுறாங்க.
ஆமா,
அப்ப இந்த தமிழக அரசாங்கம் அதுக்குள்ள யாருமே போகக்கூடாது என்று அது ஒரு ஈழத்தில் இருக்கிற ஒரு முள்வெளி மாதிரி முடக்கிட்டாங்க. எங்க தலைவர்கிட்ட போய் இளைஞரணி கேட்கிறது, இளைஞர் எழுச்சி பாசர் கேட்கிறது, நான் அங்கு செல்ல வேண்டும் என்று. அப்ப எங்க தலைவர் வந்து அனுமதி வழங்கி அங்க போங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உள்ள போனோமா போகலையா?
இல்ல அது சரி, நான் இல்ல நீங்க அது ஓகே, நீங்க அவர் வந்து போலன்ற வார்த்தையை வந்து சொல்லிட்டாரு, அது தவறு, ஓகே.
போனோமா போகலையா? என்னங்க பேச்சு இந்த பேச்சு?
ஆனா இன்னொரு
எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி சொல்ல முடியும் அப்படி? இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் தெரியாதா?
வார்த்தை சொல்
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன? தரவுகளை சேகரித்து அதுல உத்திகளை கையாளுவது, உத்திகளும் திட்டங்களும் உருவாகும் செயற்களத்தில் வெற்றி உடன்திட்டம் கையாளும் உரிய செயல் தந்திரத்தில் எந்த வகையான டாக்டிக்ஸ் தெரியல, எந்த வகையான ஸ்ட்ராட்டஜி தெரியல, எந்த வகையான நுட்பம் தெரியல.
இல்ல
உன்னெல்லாம் கொண்டு போய் அவர் vijay நம்பி எப்படி வச்சாருன்னு தெரியலையே.
நம்ம அப்படி பேச ஆரம்பிச்சா வேங்கவயலுக்கு வந்து தலைவர் thirumavalavan போறதுக்கு முன்னாடி திரு சீமான் போனாரு. அப்ப நம்ம இதை வந்து சீமான் அந்த நேரடி மக்களை பார்த்தாரு.
சீமா எங்க போனாரு? ஆமா, அப்ப இல்லைன்னு சொன்னா இல்ல, நான் அப்ப தெரியுதுல?
இல்ல
ஏன் தெரியல?
உங்களுக்கு தெரியுது.
அப்ப உனக்கு ஏன் தெரியல?
நான் இன்னொன்னு சொல்றாரு அதே வேங்காய பத்தி, இங்க இருக்கிற அரசாங்கம் ஓபிசி மக்களுடைய வாக்கு வங்கியை பார்த்து பயப்படுது, அதனாலதான் வந்து பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆயிடுச்சு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கு இல்லையா? அந்த தைரியம் திமுக இல்ல தானே, அதை நம்ம ஒத்துக்கணும் தானே. ஓபிசி
அந்த ஒரு தைரியம் இருந்தா பத்தாது தம்பி, அதை எப்படி வந்து எதிர்கொள்ள வேண்டும், எப்படி போராட வேண்டும். நீங்க இருந்து வாய் கிளிய கிளிய பேசுனேல போட்டி போங்க தலைவரை vijay வந்து கூட்டிக்கிட்டு நேரம் நீ போயிருந்தேன்னா உன்னை பாராட்டி இருப்போம். அப்ப தரவும் தெரியல, செயல்பாடும் தெரியல. இந்த பைத்தியக்காரங்க போல எப்படின்னா, நான் எல்லா பைத்தியக்காரன் சொல்றேன், இந்த பைத்தியக்காரன் மட்டும் சொல்ல, தலித்துடைய அந்த பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? நாங்க வந்து இந்த சமூகத்தால ஒடுக்குமுறைக்கும் அந்த பாதிப்புக்கு உள்ளாகுவதை அவர் அரசியலாகத்தான் பார்ப்பார்கள், வழியாக பார்க்க மாட்டார்கள்.
ஓபிசி மக்களுடைய வாக்கு வங்கியை பத்தி
அவங்களுக்கெல்லாம் வந்து அது வந்து ஒரு செய்தி, வேங்கையில கலந்துட்டாங்கடா, நாங்க பார்ப்போம்டா, அப்படிரா இப்படிரா என்பது அவர்களுக்கு ஒரு செய்தி. எங்களுக்கு வலி, எங்களுக்கு துயரம். இன்னைக்கு அந்த குடும்பத்துல போட்டு போன் பண்ணி கொடுக்குற பேசுறீங்களா, அவங்க ஊர்ல வந்து யாரும் பொண்ணு எடுக்க மாட்டாங்களா, அதே மாதிரி அவங்க யாரும் மதிக்க மாட்டாங்களா. முரளிராஜாலாம் வந்து இன்னைக்கு மனம் உடைந்து போயிருக்கிறார். இன்னைக்கு அவர் ஒரு போலீஸா வேலை பார்த்தார். அந்த போலீஸ்ல அவங்க சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த தம்பிமார்கள்லாம் ஒரு நல்லா படிச்சு கிடிச்சு ஒரு பொசிஷன்ல வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்க ஆடு மாடு மேய்ச்சிக்கிறாங்க. திரும்ப உங்களுக்கு பிரதர்,
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, தாவேக்கான்றது ஒரு தலித் கட்சி அறியப்படல, விஜயும் ஒரு தலித் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலித் அல்லாத ஒரு கட்சியில ஒரு தலித் அல்லாத ஒருத்தர் வந்து அங்க ஒரு பொதுச் செயலரா இருந்துகிட்டு ஓபிசி உடைய வாக்கு வங்கியை பத்தி நீங்க வந்து பயப்படுறீங்க, அதனாலதான் நீங்க பட்டியல் சமூக மக்களை வந்து குற்றவாளி ஆக்குறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த துணிச்சலும் தைரியம் திமுகக்கு இல்லதானே? அதை நம்ம ஏத்துக்கிறது தானே ஆகணும். அதுக்கே நீங்க வந்து ஆமான்னு சொல்ல மாட்டீங்க.
அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் எல்லாருமே ஜனநாயகத்தை பற்றி பேசுவார்கள், சமத்துவத்தை பற்றி பேசுவார்கள், சமூக நீதியை பற்றி பேசுவார்கள். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு தலைகீழாக செயல்படுவார்கள். எல்லா ஆட்சியாளர்களும் அப்படியே நடந்திருக்காங்க பழைய வரலாறு. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, இது வந்து உலகத்துல, அது இந்தியாவுல ஒரு சொல்லப்படாத ஒரு செயல் திட்டமா இருக்குது. இன்னமும் சொல்லப்போனா இந்த பைத்தியக்கார பயலுக பூரா தலித்துகளுக்கு எதிர்பார்க்கிறாங்க.
சரி,
ஏன் தலித்துக்கு எதிர்பார்க்கிறாங்கன்னா, இது என்ன ஒரு சமூகம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒடுக்கப்பட்ட சமூகம் தானே, காசா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, அதெல்லாம் ஒண்ணும்.
அதுதானே இல்ல, அததான் ஆதரவு சொல்றாரு.
அதை நீ சொல்ல வேண்டாம், நாங்க சொல்லிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பார்த்து நீ பைத்தியக்கார பையன் பேசாத, வாய மூடு.
ஏன் சொல்லக்கூடாது? ஒரு நாள்
நீ பேசுன ராங்கான பேச்சு, தப்பான பேச்சு, தவறான பேச்சு, உண்மைக்கு புறம்பான பேச்சு.
சரி, இன்னொரு சொல்றாரு இல்லையா, தலைவர் தலைவர்
அது பேர் சொல்ல முடியாது உங்களுக்கு. தேவையான கேள்வி கேட்காதீங்க. இப்ப ஏன் அந்த பையன் வந்து பொய் சொன்னேன்? பொய் சொன்னா தெரியாம அவனுக்கு டங்கு ஸ்லிப் ஆயிருச்சா?
இல்ல இப்ப தலைவர், ஆனா அது வந்து அவர் வந்து டங்கு ஸ்லிப் ஆச்சா இல்லையான்னு அவர் தான் ஒரு அறிக்கை கொடுப்பாரு.
நான் கேட்ட கேள்வி பதில் இல்ல, நான் கேட்ட கேள்வி பதில் இல்ல. அப்ப அந்த பைத்தியக்காரனை பத்தி பேச நான் விரும்பல. அறிக்கை நேரம் கொடுக்கணும்.
சரி, நான் இன்னும் இல்ல
அப்ப நீ ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருந்துகிட்டு ஒரு நான் பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் படிச்சிருக்கேன்னா பைத்தியக்கார பையன் முதல்ல வந்து dmk இருந்த, அப்புறம் திமுக காரனை வந்து நீ வந்து என்ன பண்ணி தெரியல, அங்க இருந்து விரட்டி விட்டாங்கன்னு தெரியல, நேரா இங்க வந்த, இங்க இருந்து அங்க போற, அங்கே இருந்து ஒழுங்காரு உண்மையாரு.
இல்ல இன்னும் ஆனா தலைவருடைய உழைப்பை வந்து திமுக உறிஞ்சுதா இல்லையா நீங்க சொல்லுங்க. நீங்க
அது யாரும் எங்களை முடிஞ்ச முடியாது பிரதர். நீங்க என்ன பேசுறீங்க?
6 சீட் தான், 6 சீட் தான் கொடுப்பேன், 2 சீட் தான் எம்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது அது உழைப்பு இல்ல.
பொறுத்திருந்து பாருங்கள். காலம் வந்து
தலைவரே வருத்தப்பட்டார் இல்லையா? எங்களுக்கு 3 தொகுதி கேட்கிறோம், 3ல 2 தான் கொடுப்பீங்க தீர்த்து சொல்றீங்க, இது ரொம்ப மோசமான சொல்லி தலைவர் வருத்தப்படுறாரு.
அந்த வருத்தத்தை சரி செய்வதற்காகத்தான் விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ உங்களுடைய குரலாக ஆதவ் அர்ஜுனா ஒழிக்கிறாரு.
நீ ஒரு மயிரும் ஒழிக்க வேண்டாம், அது எங்களுக்கு தெரியும். எப்படி பேசணும், எங்கே பேசணும், எப்படி பேசணும், யாரிடம் பேசுவது. விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொருத்தரும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ரைட்டா? ஆனா அதை பத்தி நீ கவலைப்படாத, அதை நாங்க பாத்துக்கிறோம்.
இப்ப திரு vijay அவர்கள் வந்து மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களே, இங்க நடக்கிறது மன்னராட்சி, உங்க ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பலவற்ற பட்டியல். இத்தனை நாள் வந்து திரு vijay அவர்கள் வந்து பேர் சொல்ல மாட்டாரு, பேர் சொல்ல மாட்டாருன்னு சொல்லும்பொழுது மோடி அவருடைய பேர் சொல்றாரு, திரு stalin உடைய பேர் சொல்றாரு. இந்த ஆட்சி பாதுகாப்பற்ற ஆட்சி, குறிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஆட்சின்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் ஒண்ணும் பார்க்கல,
ஏன் எதனால பாக்கல? நம்ம இல்ல 26ல இந்த இல்லன்னா
அது அவங்க பேசிக்கிடுவாங்க, அது அவங்க பேசிக்கிடுவாங்க. யாரை பத்தி பேசினா? திமுக பத்தி பேசினார்ல, திமுக பத்தி பேசினார்ல, அவர் திமுக கட்சிக்காரர்களுக்கு குரல் கொடுப்பேன்.
திமுக பத்தி பேசு இல்ல.
அதே மாதிரி பிஜேபி பத்தி பேசினார்ல, மோடி ஆளுங்க குரல் கொடுப்பாங்க.
அப்ப
சங்கத்தமிழனுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ அது எங்களுக்கு தேவையில்லாத வேலை. எங்க மக்களுக்கு பிரச்சனையா? இன்னமும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனையா? இன்னமும் வந்து ஜனநாயகத்திற்கு பிரச்சனையா? இன்னமும் சொல்ல போனா உழைக்கும் மக்களுக்கு பிரச்சனையா? இன்னமும் சொல்ல போனோம்னா சிறுபான்மை மக்களுக்கு பிரச்சனையா? பெண்களுக்கு பிரச்சனையா? அப்ப நாங்க கேட்போம், சரிங்களா?
2020
ஆனா அவங்க அரசியலுக்காக ஏதோ பேசுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்றதற்கு சங்கத்தமிழனுக்கு டைம் இல்லை.
இல்லன்னா இப்ப 2026ல vijay அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா, மன்னராட்சி முதல்வர், இந்த மன்னராட்சி முதல்வருக்கு தானே vck வந்து வாக்கு கேட்க போது, இவரை தானே நம்ம முதலமைச்சர் ஆக்க போறோம். அப்போ ஒரு மன்னராட்சிக்கு தான் vck உறுதுணையா இருக்கான்றது தானே விஜயோட கேள்வியா இருக்கு.
vijay யாரு?
தவெக கட்சியினுடைய தலைவர்.
அது உங்களுக்கு தெரிஞ்சது. இப்ப நடிக்கிற அந்த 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 சினிமாவுக்கு அது டைட்டில். அவரே வந்து பண்ணையாருடைய இந்த பண்ணையாரு, அவர் ஊரு, அவர் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
தெரியலையே,
எங்க இருக்கு? கடற்கரை. கடற்கரை அந்த ஏரியாவுக்கு பேர் தெரியுமா தெரியாதா?
தெரியல உண்மை.
அந்த கடற்கரைக்கு பேர் என்ன? கடற்கரை என்ன தெரியாதா?
vijay எந்த ஊர்லாம் தெரியாது எனக்கு. நீலாங்கரை சொல்றீங்களா?
நீலாங்கரையுடைய பண்ணையார், ரைட்டா? அவங்க அப்பா ஒரு பெரிய நாடக இந்த இயக்குனர், அவர் இவரை வளர்த்து எடுத்திருக்கிறாரு, கரெக்டா? உண்மையில அவங்க அப்பா வந்திருந்தா நான் பாராட்டுறேன். புரியுதா? எப்படி வந்து இன்னைக்கு வந்து தளபதி stalin அவர்களை வளர்த்து எடுத்திருக்கிறார் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி, அது அரசியலில். அதை போல திரைப்படத்துல நடிக்கவே தெரியாதவர், ஏறக்குறைய 10 படங்கள் பிளாப் ஆனவரை இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொண்டு வந்தவர் யார் என்றால் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள், ஒரு மாபெரும் புரட்சி இயக்குனர். இன்னைக்கு அந்த வரிசையில இன்னைக்கு வந்து இவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சினிமாலே நடிச்சாருன்னு பார்த்தா இப்ப அரசியல் வந்து நடிக்கிறாரு.
எங்க நடிக்கிறாரு? எங்க நடிக்கிறாரு?
அது எல்லாமே நடிப்பு தானே. அது நீ மன்னராட்சின்னு சொல்ற, நாங்க பேசலாம். மன்னராட்சி நீ யாருப்பா? நீயே ஒரு சோட்டா சோட்டா கிங்கு தானே. நல்லா யோசிச்சு பாரு.
ஆனா சினிமா, ஆனா இப்ப நான் இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப நீங்க
நீ திரைப்படத்துல வந்து ஒரு அசைக்க முடியாத 200 கோடி 300 கோடி 400 கோடிக்கு ஏன் 1000 கோடி கூட நாங்க வந்து எடுப்போம், நாங்க நடத்துவோம் அப்படின்ற அளவுக்கு இது ஒரு கூட்டு சொல்றோம் இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா கேளுங்க.
நான் ஒண்ணு கேக்குறேன் உங்ககிட்ட. இப்ப நீங்க வந்து ஒரு கம்பெனியோட எம்டியா இருக்கீங்க. நீங்க எம்டி பதவி வந்து உங்களுக்கு பிறகு உங்க மகனுக்கு கொடுக்குறீங்க. இப்ப இது மன்னராட்சியா? இது பிசினஸ்ல நீங்க உங்களோட கம்பெனில அப்போ விஜயோடைய இல்ல, அப்போ விஜயோடைய அப்பா வந்து ஒரு சினிமா இயக்குனர்.
என்ன அப்படி? அதுல திறமை இருக்க வேண்டும். அரசியல் என்றால் என்ன என்று உனக்கு தெரிய வேண்டும். அரசியல் ஆமா,
அந்த சினிமா இயக்குனர் தான் பையனை வந்து மெருகேற்றணும்னு நினைக்கிறேன். இது எப்படி மன்னராட்சியா? எனக்கு புரியல. எனக்கு
நல்ல மெருகேத்துனீங்கள, நல்ல மெருகேறி வந்தீங்கள. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், நீ ஒன்னும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாகவோ இல்ல மக்களின் பிரதிநிதியாகவோ இல்ல சிறுபான்மை பிரதிநிதியாகவோ இதற்கு முன்னாடி களத்தில் நின்று போராடி இருக்கிறியா?
அது தேவையில்லைண்ணே.
ஒரு சினிமாக்காரன் என்ன பண்ணுவானோ, எப்படி ஒரு செட்டை போட்டு முதல்வர் நாங்க தான்டா முதல்வர்னு சொல்லி ஒரு சட்டமன்றத்துல பேசுவாங்க. மன்னன் படம் பாத்தீங்களா? அது ஒரு செட்டு தானே. அந்த செட்டு மாதிரி நீ போட்டுக்கிட்டு இங்க நடத்துறேன்னா இப்ப நல்லா யோசிச்சு பண்ணி, அறிவாளியா இருந்திருந்தா நீ ஒருத்தன் பொதுச்செயலாளரா கொடுக்குற, விடுதலை இருந்து வந்தால கொடுத்திருக்கிற, தரவே தெரியல தம்பி. ஓ முன்னாடிதான் பேசுறப்ப நீ வாயை திறந்து பேசு. வேணா உங்க கட்சியோடைய கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு நண்பர் ராஜ் மோகன் அவர்களே, நீங்க வாயை திறங்க, உங்களுக்கு தெரியுமா தரவு? அறிவாளி தானே, படிச்சவர் தானே, எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எப்படி லூசு பேரை வச்சிருக்கிறீங்க? நான் கேட்கிற கேள்வி தப்பா ரைட்டாங்க, அங்கேயே தப்பா இருக்கே.
ஏன் நீங்க திருப்பி திருப்பி ஒரு லூசு பையன் பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏன்னா தவறான கருத்தை சொல்லும் போது நான் எங்க உழைப்பை வந்து சொல்றது இல்லையா? எங்க தலைவர் அங்க போயிருக்காரு, தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறாரு. இன்னைக்கு அந்த 3 இளைஞர்களுக்கு நாங்கள் ஒரு அரணாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இருக்கப்ப நீ போய் ஏட்டி போட்டு ஒரு பொய்ய பேசுனீங்கன்னா அவரும் தெரியாம பேசியிருக்க மாட்டாரு. நான் ஒண்ணு வந்து வேணுக்குன்னா லூசு பையன் சொல்ல, திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர் பேசி விட்டுருக்காரு. அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவரும் அது வேற பிரச்சனை.
அது வேண்டுமென்று அவதூறு பரப்புறாரா?
அதுதான் பேசியிருக்கேன்.
ஒரு முன்னாள்
ஏங்க ஒரு நண்பர், என்னோட முன்னாள் நண்பர் தான், என் கட்சிக்காரங்க, அவர் லூசு பையன் நான் சொல்றேன் இருந்தேன். நீ லூசு தானே பேசுனா லூசு பையன் சொல்றா, இல்ல சும்மா சொல்ல முடியுமா? சும்மா போய் உங்களை சொல்ல முடியுமா லூசுன்னு? நீ விடுவீங்களாங்க?
எப்படி சொல்லுவோம்? சொல்ல விட மாட்டேன்.
ஏன்னா நீ வந்து பொய் பேசல, நீ உண்மையை பேசுறீங்க.
ஆமா,
அப்படி அவர் பொய் பேசினாரு இல்லையா? கேட்கறது பதில் இப்ப உங்க லூசு பையன் சொன்னா நான் விட மாட்டேன்னு சொன்னீங்களே, நான் கேட்ட கேள்விக்கான பதில் சொன்னேன்.
இல்ல அவரு சொன்ன ஆமாண்ணே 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 என்னன்னு தகவல் தப்பா சொல்லிட்டாருண்ணா.
அப்ப லூசு தானே? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அது சாதாரண ஆள் இல்ல. ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேலை என்ன? தகவல்களை சேகரிப்பது, தரவுகளை சேகரிப்பது. அந்த தரவுகளை சேகரித்து நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது உண்மை. அமைப்பாய்த்தலம் புத்தகம்லாம் உங்களுக்கு கொடுத்த படிக்கலையா? உரிய இடமறிந்து உரையாடல் வேண்டும், வீணில் உளறிடும் வெறும் பேச்சை தவிர்த்திட வேண்டும். தெரியாத தம்பியா போய் இப்படி பாலா போயிட்டியே தம்பி, கவனமா செயல்படு.
தவெக கட்சிக்கு ஒரு பாரமா இருக்க ஒரு ஆதவ் அர்ஜுனா, உங்க தவெக கட்சிக்கு ஒரு பாரமா இருக்காரு அவர்.
என்ன? ஆமாமா, vijay வந்து நான் அது வரைக்கும் vijay நான் ஆதரிச்சுட்டே இருந்து விவரமான ஆளுன்னு நினைச்சேன். இப்படி லூசு பேரை வந்து வச்சனால எனக்கு vijay மேலே ஒரு டவுட் வருது.
vijay அவர்களே ஏதோ ஒரு லாஸ்டா ஒரு பழமொழி தப்பா சொல்லிட்டாருன்னு விமர்சனம் பண்றாங்க. அதெல்லாம் ஒரு பெருட்ட.
பழமொழி பிரச்சனை இல்லைங்க, பழமொழி ஒரு பிரச்சனையா? பழமொழி நம்ம சொல்றதே பழமொழி, நம்ம நீ சொல்றது சிறப்பான பழமொழி. ஆனா ஒரு தரவு, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு உரிமை குரலுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைவன் ஒரு விஷயத்துக்கு சென்றிருக்கிறார் என்றால் செல்லவே இல்லை என்று அந்த கட்சியில் ஏறக்குறைய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இல்ல ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளராக பணியாற்றிய பிறகு தப்பான தரவு சொல்றேன்னா நீ லூசு பையன் இல்ல. ஆனா வேணுக்குன்னு திட்டமிட்டு நீ பரப்புறேன்னா நாங்க ஒரு லூசு பையன் நாங்க சொல்லுவோம்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா போன்றவர் வந்து இங்க இருக்கிற வரைக்கும் தலித் முதல்வர் பத்தி பேசினாரு, விசிகாவோட ஆட்சி அதிகாரத்தை பத்தி பேசினாரு. நீ தாவேக்கால போயிட்டு வந்து கிட்டத்தட்ட தலித்துடைய வாய்ஸாக பலவற்றை வந்து ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு. தலித் மக்களுடைய ரைஸ் வந்து பலவற்றை பேசிட்டு இருக்காரு.
இவர்கள் தலித்து மக்களின் வலிகளை, தலித்து மக்களின் கொடுமைகளை அரசியலாக்குகிறார்கள். உண்மையில் அந்த மக்களுக்காக இவர்கள் போராடவில்லை என்பது இப்போது தெல்ல தெளிவாக தெரிந்துவிட்டது.
இல்ல vijay வந்து வேங்க வயலுக்கு போக போறாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்த உடனே திடுதிப்புன்னு குற்றப்பத்திரிகை வந்து வெளியே வருது.
அப்ப நீ போப்பா, நீ ஏப்பா போகல? நீ தான் தலித்து மக்களுக்கு நிக்கிறேன்னு சொன்னல, கொடுக்காட்டிலும் பிரச்சனை, இப்ப உடைச்சிட்டு போப்பா, நீ பயப்படுறியாப்பா?
போகிறது பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களாமே, பயப்படுறாங்களாமே, பயப்படுறாங்களாமே.
அதாப்பா இப்ப கேள்வி.
இல்ல இல்ல, அவரு பயப்படல, இவர் வந்தா மக்களுடைய வாக்கெல்லாம் இவருக்கு போயிடும்ன்றதுக்கோசம் பயப்படுறாங்க. எனக்கு ஏன் நீங்க என்னுடைய மக்களை பாக்குறதுக்கு நீங்க ஏன் எனக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்கன்றத திரு vijay கேள்வி கேட்கிறார்.
நீ போப்பா. இப்ப பெர்மிஷன் என்ன பெர்மிஷன்? இப்ப எங்கெல்லாம் பெர்மிஷன் கொடுத்தா நாங்க போனா உடைச்சு போகலையா? அணியோட போகலையா? அன்னைக்கு போய் அந்த ஊருக்கு நாங்க எப்படி உள்ள போனோம்? அத போப்பா தம்பி, வசனம் பேச, டைலாக் பேசாத. உன்ன மாதிரி ஆள்லாம் நாங்க நிறைய பேரை பார்த்துட்டோம். ரைட்டா? சும்மா தலித்து பேரை சொல்றது, தலித்துக்காக போராட எல்லா பேரையும் தான். அதே தலைவர் அன்னைக்கே சொன்னாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் நாயை விட பன்னியை விட இந்த நாடு கேவலமாக நடத்துகிறது. அது இன்னமும் நடந்து கொண்டுதான் இருக்குது. அப்ப அதை தட்டு கேட்க எங்களுக்கு தெரியும். நாங்கள் இன்னமும் வீரியமாக போராடுவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மோடி
எங்களுக்காக நீல கண்ணீர் வடிக்காதீர்கள். ஒண்ணு சொல்லுவாங்க, என்னமோ ஆடு நனையுதுன்னு ஓலாய் அழுகுச்சா. இந்த வேலையில இங்க வந்து ஓட்டக்கூடாது, புரியுதா? விடுதலை சிறுத்தையில அழிச்சிருவாங்க, நான் உங்க ஒப்பம்மாவனே அழிச்சிருவாங்க. அழிக்கிறதுக்கு நீ வந்த, ரைட்டா? இப்ப நாங்க எங்க அவங்களை அனுப்பி விட்டோம்ல. அதான் விடுதலை சிறுத்தையில அழிக்க வேண்டும் என்று எவனும் தூக்கத்துல கூட கனவு காண மாட்டாங்க. இன்னொன்னு சொல்றேன், ஒரு கருத்தை பதிவு பண்றேன். வைகோ அண்ணனை பத்தி நீ பேசுற, கரெக்டா? அது வந்து வைகோ அண்ணன் வந்து ஒரு இன்னைக்கு வந்து நீங்க பாராளுமன்றத்துல பேசுனதை பாத்தியா பாக்கலையா? பாராளுமன்றத்துல பேசினாரா பாக்கலையா?
பார்த்தேன்
இன்னைக்கு அதற்கான ஒரு வழி அவருக்கு உருவாகி இருக்கிறது, கரெக்டா? இன்னைக்கு அவர் வந்து உதயசூரிய சின்னத்துல போட்டிட்டு இருக்கலாம், வருங்காலத்துல அவங்க சொந்த சின்னத்துக்கு கூட போகலாம்.
மதிமுகன்ற கட்சியில இன்னைக்கு
இதுவே உத்தி, இது பேர் ஸ்ட்ராட்டஜி. அதெல்லாம் ஏமின்னு சொன்னது. அப்ப பாராளுமன்றத்துல போய் பேசும்போது திமுகவுடைய எம்பின்னு சொல்லியா பேசினாரு?
ராஜ்யசபா எம்பி, ஆமா திமுக எம்பி,
என்னது, திமுக கூட்டணி இருப்பதால் மதிமுக தலைவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். நல்லா கேட்டுக்கோங்க, புரியுதா?
அதான் உதயசூரிய சின்னம்.
ஆனா உதயசூரியன் நின்றாருங்க, எங்க தலைவர் நிக்கலையா ஆரம்பத்துல? அதுக்கடுத்து நின்றாரா? 2001ல எங்கள் தலைவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்றார். அவர் சின்ன முரண் உருவானது, தூக்கி போட்டுட்டு வந்தார். அதுபோல் முரண் வரும் பொழுது அவர் மாற்றி அவர் சின்னத்துக்கு கூட நிப்பாரு. நீங்களா வந்து வைகோ பேசுற அளவுக்கு நீங்களாம் பெரிய ஆளாயிட்டீங்களா சாமிகளை? முதல்ல நீங்க ஒழுங்கா இருந்து உருப்படியா வர்றீங்களான்னு பாரு, ரைட்டா? அதுக்கடுத்து பார்ப்போம். வர எலெக்ஷன்ல வந்து 2026ல எத்தனை தொகுதி நீ நின்று எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு பார்ப்போம். அவனை கவுத்து விட்டுறாத பாவம். அந்த தம்பி நல்ல படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நல்ல ஒரு லெவல்ல இருக்கிறாப்புல, நல்ல ஒரு 200 கோடிக்கு நல்லா சம்பாதிக்கிறாப்புல, நல்லா சூப்பர். நான் ஒரு ரசிகர், விஜயோடைய அன்பு ரசிகர் நான். அவருக்காக நம்மள பேசி இருக்கிறேன். ஒரு லூசு பையில கொண்டாந்து ஸ்டேட்டஸா வச்சிருக்கிறியே, இது மாதிரி தப்பு தப்பான தகவலை கொடுத்து விட்டோம்னா நீ என்ன பண்ணுவ பாவம். அந்த வழியில பேசி இருக்கிறேன். ஏன்னா எனக்கு vijay கொஞ்சம் பிடிக்கும், அரசியல் அல்ல சினிமா பிடிக்கும், புரியுதா?
சரி, நிறைவான கேள்வி. vijay சொன்ன அந்த மன்னராட்சி முதல்வருக்கு தான் 2026 vck வந்து வாக்கு கேட்க போறீங்க அப்படின்றது தெரியுது. அது வந்து ஒரு நெருடலா இல்லையா, ஒரு மன்னராட்சிக்கு போயிட்டு வாக்கு கேட்கிறோமே அப்படின்றது?
அதாவது ரொம்ப அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிற மாதிரி இங்க கேட்கக்கூடாது. இங்க மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கு. உன்னே பைத்தியக்கார பையன் நான் வைய வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரும்.
ஏன் வா
இப்ப இந்த மன்னராட்சி நடக்குதுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு நெறியாளரே, உங்க வார்த்தைக்கு நீங்க தான் பொறுப்பு. நான் ரொம்ப நாசுக்கா சரி அந்த பையன் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன் வந்துட்டு பேசிட்டோம்னா உன்னை அவாய்ட் பண்ணி நான் போறேன். திருப்பி திருப்பி பெரிய அறிவாளி மாதிரி நல்லா நடக்குது, மன்னராட்சி நடக்குதுங்க.
ஆனா vijay
இங்க ஜனம் நடக்கலையா? போச்சு அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் நடக்கலையா? என்ன அவருடைய பையன் இவரு, அவ்வளவுதான். வேற என்ன இருக்குது? இவர் என்ன அறிவிச்சாரா?
உதயநிதி உதயநிதி உதய
அதுதான் நானும் சொல்றேன். இவர் அறிவிச்சிருக்காரா?
என்னன்னா
நாங்க மன்னராட்சி நடத்துகிறோம் அப்ப அறிவிச்சாரா?
அது எப்படி அறிவிப்பு?
மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இவங்க மக்களுக்காக இருந்தால், நேர்மையாக இருந்தால், உண்மையாக இருந்தால், ஜனநாயகத்தின் பக்கம் நின்றால் மக்கள் வெற்றி பெற செய்வார்கள். நீ மன்னராட்சி நீனே உன்னை பிரகடனப்படுத்தி தெரிஞ்சுனா மக்கள் தோற்கடிப்பார்கள். ஜெயலலிதாவோட பெரிய ஆள் வேணுமா? ஜெயலலிதா காலத்துல வெற்றி பெறலையா? எப்படி தோத்து போனாங்க? அதனால வந்து நீங்க அதெல்லாம் இங்க பேசக்கூடாது, புரியுது? அது மன்னராட்சின்னு, அது ஜனநாயக ரீதியான ஆட்சிதான், புரியுதா?
தமிழ்நாட்டில் நடக்கிறது ஜனநாயக ஆட்சி தான்
ஆமா, ஜனநாயகத்தின் ஆட்சிதான். ஆனால் தலித்து மக்களுக்கு விரோதமாக செயல்படுகின்றதை நான் பிரகடனப்படுத்தினால் எந்த மாற்று கருத்தும் இல்ல, சரிங்களா?
இல்ல. ஆனா
இது சூப்பரான ஆட்சிங்க, மக்களுக்கான ஆட்சிங்க, எல்லா மக்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆனா என் மக்கள், எங்கள் மக்கள் கஷ்டப்படுறாங்க. இது இந்த கட்சியும் இல்லைங்க, எந்த கட்சி வந்தாலும் அப்படிதாங்க இருக்கு. ஆனால் பழைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் செய்த குற்றத்தை விட இங்கு குறைந்திருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து அதற்காக போராடி கொண்டிருக்கிறோம், அதற்காக கட்சி நடத்துறோம். இப்ப பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கூட நேற்று அதாவது விழுப்புரத்தின் பக்கம் அங்க வந்து வி அகரம் என்ற ஊர்ல ஒரு படிக்கிற பையனை மண்டை உடைச்சிருக்கு ஒரு டீச்சர் அம்மா. மண்டை உடைச்சிருக்குங்க. எவ்வளவு கொடுமையான செயல், யோசித்து பாருங்க. இதெல்லாம் தட்டி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள். எங்களுக்கு 1000 வேலை இருக்கு. நீ லூசு பையில படி திருப்பி திருப்பி கேட்டு என்னை டென்ஷன் ஆக்காம இந்த இதை வந்து முடித்துக் கொள்ளும்படி மிக பணிவோடு கேட்டுக் கொள்கிறேன்.
vijay சொன்னதுமே நீங்க ஏற்கல, மன்னராட்சின்றதும் ஏற்கல.
எப்படி அது எங்களுக்கு தெரியும் யாரு எந்த ஆட்சி எப்படி ஆட்சி.
இல்ல ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களான்றது
அதெல்லாம் இப்ப நான் பதில் சொல்றது தேவையில்லைங்க. இதெல்லாம் நீ கேட்கிற எல்லா கேள்விக்கும் சட்டத்துல பதில் சொல்றோம்ல, இங்க சட்டத்துல இல்ல, ரைட்டா?
அப்படி இல்லைன்னா உதயநிதி துணை முதலமைச்சரான கூட மன்னராட்சியில வராதான்ற மாதிரி வரல.
அது வரல. ஆமா,
ஓகே, நிகழ்ச்சியில் பங்கேற்ற பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.